நூறு இறை தெல்லம் கொண்ட மெய் என்பர்களே வணக்கம். என்ன நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட காணொலிகளை பார்த்துட்டு என்கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, ஜீவசமாதிகளுக்கெல்லாம் போகிறேங்க, சித்த தரிசனம் பண்ணுறேங்க, என்னோட கோரிக்கைகளை நிறைவேற மாட்டேங்குது, டிலே ஆகுது அப்படிலாம் சொல்கிறீங்க. ஸோ அதுக்கு என்னோட அனுபவத்துலேருந்து சில விஷயங்கள் சொல்கிறேங்க. நடக்கும், நிச்சயம் நடக்கும். ஆனால் அது எப்போ நடக்குமோ அது அப்போதாங்க நடக்கும். எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இல்லாமல் காரியம் இருக்காது அப்படின்னு நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் காத்திருப்போமே, இவ்வளோ நாள் இந்த வலியும் வேதனையும் தாங்கிட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் தாங்கிக்கலாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கும். நம்ம எல்லாமே கடவுளோட குழந்தைகள் தான். இதோ ஒரு காரணத்துக்காக தான் கடவுள் நம்ம இந்த உலகத்துக்கு நம்மளை அனுப்பி வச்சிருக்காரு. ஸோ அதுக்கான காரியங்கள், அதுக்கான பணிகள் தான் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். கடவுள் என்ன பணியை நமக்கு கொடுத்தாரோ அதை தான் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நாம் ஒன்று நினைக்கிறோம், பட் அது நடக்குதோ இல்லையோ, கடவுள் ஒன்று நினைக்கிறதா இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதனால் இந்த ஏற்றுக்கொள்ளும் திறனை வளர்த்துக்கலாம். அக்செப்டட் your pain அப்படிம்பாங்க. அதனால் நல்லது மட்டும் நடக்கணும், சுகம் மட்டுமே நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட்டு துக்கங்களையும் கொடுப்பாங்க, சுகத்தையும் கொடுப்பாங்க, வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகளெல்லாம் கொடுப்பாங்க. ரெண்டையும் சமமாக அந்த பாவிக்கிற மனநிலையை நம்ம வளர்த்துக்குங்க. அதுதான் நம்ம கடவுள்கிட்ட மகான்கள்கிட்ட பிரார்த்தனையாக இருக்கணும். நிச்சயம் நல்லது நடக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இவ்வளோ காலம் வாழ்ந்துட்டோம், இவ்வளோ காலம் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம். கண்டிப்பாக எல்லாரோட கோரிக்கையிலும் நடக்குங்கிறது மூலமாக தொடர்ந்து பயணிப்போம் நண்பர்களே, தொடர்ந்து பேசுவோம். இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு சித்தர் மகான் மிக முக்கியமான ஒரு சித்தருங்க, தலையாட்டி சித்தர். தலையாட்டி சித்தரை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படாதவங்க இந்த காணொலி மூலமாக இந்த அறிமுகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தலையாட்டி சித்தரோட jeeva samadhi பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் பெரம்பலூர்லேருந்து 2 கிலோமீட்டர், பெரம்பலூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க அவரோட ஆசிரமம் jeeva samadhi இருக்குது. வாழ்நாளில் பல அற்புதங்கள் நம்ம நிகழ்த்திட்டு இருக்காங்க தலையாட்டி சித்தரோட இயற்பெயர் வந்து பழனிசாமி அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் எப்பயுமே அந்த சித்து நிலையில வந்து தலையை ஆட்டிக்கிட்டே இருப்பாராம். அதனால அந்த பேர்காரன் வந்து தலையாட்டி சித்தர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா அந்த வைத்தியத்தில் மருத்துவத்தில் மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருந்திருக்காருங்க. எல்லா நோய்களையும் குணப்படுத்தியிருக்காரு. குறிப்பாக வந்து சின்ன நோயிலேருந்து பெரிய நோயிலேருந்து மன நோயிலேருந்து எல்லா நோயிலும் குணப்படுத்தியிருக்காரு. அவர் இன்றளவும் jeeva samadhi ஆனாலும் இன்றளவும் வந்து அவரோட jeeva samadhi போனால் நோய்கள் குணமாகுது அப்படின்னு பக்தர்கள் சொல்கிறாங்க. நிச்சயம் தீராத நோய்கள் இருந்தால் நீங்கள் அங்கே போயிட்டு வாங்க. தலையாட்டி சித்தர் வந்து பெரும்பாலும் வந்து பல மலைகளுக்கு பயணமாயிருக்காரு. குறிப்பாக கொல்லிமலை, பச்சை மலை, சுள்ளிமலை, நம்பிமலை, பல மலைகளை போய் இந்த அடர் வனங்களுக்கு சென்று நிறைய மூலிகைகள் பறிச்சுட்டு வருவாராம். மூலிகைகள் பறிச்சுட்டு எப்பயுமே மருந்துகள் தயார் பண்ணி வச்சுட்டே இருப்பாராம். தன்னை நோக்கி வர அந்த பக்தர்களுக்கு யாராக இருந்தாலும் எந்த நோயோ அதுக்குரிய மருந்து கொடுத்துருவாங்களாம். ஒரு தடவை கொடுத்தாலும் அப்படியே குணமாயிடுங்களாம்.
அவர் வாழும் காலகட்டத்தில் அப்படின்னாலும் அவர் jeevasamadhi ஆன பிறகு அவங்க கொடுக்குற திருநீரே பெரிய மருந்துன்னு சொல்கிறாங்க. அந்த திருநீரை சாப்பிட்டாவே என்ன அவங்க பிரார்த்தனை பண்ணாங்களோ, என்ன அந்த பிரார்த்தனைக்கான என்ன நோயோ அது முழுமையாக குணமானின்னு சொல்கிறாங்க. தலையாட்டி சித்தர் பொதுவாக வந்து பசிப்பிணி, நோய்ப்பிணி, அறிவுப்பிணி 3 பிணிகளையும் தன்னை நாடி வந்தவர்களுக்கு போக்கியிருக்காருங்க. இன்னைக்கு வந்தாலும் தினமும் அன்னதானம் பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்தாலும் அவர் வழியில் வர ஒரு சீடர்கள் வந்து சித்த மருத்துவம் பார்க்குறாங்களாம், மருந்துகள் தராங்களாம் ஐயாவோட பேர்ல. நிச்சயம் அதுவும் எல்லா நோயிலையும் குணப்படுத்துன்னு சொல்றாங்க. வாய்ப்பை தான் நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. தலையாட்டி சித்தர் வந்து மற்ற சித்தர்கள் நான் எப்படி வேறுபடுத்தி பார்க்கறேன்னா, தலையாட்டி சித்தர் வந்து காகபுஜண்டரோட மறு அவதாரம்னு சொல்றாங்க. காகபுஜண்டர் உங்களுக்கு தெரியும், ரிஷிகளாலும் தேவர்களாலும் போற்றப்பட்ட காகபுஜண்டர் வந்து நற்பவி அப்படிங்கிற மந்திரத்தை எல்லாத்துக்கும் அருளிருக்காரு. இன்னைக்கு நற்பவி மந்திரத்தை நிறைய பேர் சொல்லி வாழ்க்கையில பெரிய நிலைக்கு, மேம்பட்ட நிலைக்கு போயிருக்காங்க. அந்த அளவு ஒரு அதிர்வுகள் நிரம்பிய மந்திரம் வந்து நற்பவி நற்பவி நற்பவின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தியான முறையை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வந்து காகபுஜண்டர் தான் அருளியிருக்காரு. சிவன், பிரம்மா, விஷ்ணு மும்மூர்த்திகளுக்கு முன்னாடியே இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் தோன்றதுக்கு முன்னாடியே வந்து காகபுஜண்டர் வந்து சாட்சியா இருந்தாராம். பல காலம் வாழ்ந்து பல சித்தர்களை, பல மகான்களை, பல அவதாரங்கள் எடுத்த காகபுஜண்டர் இன்றளவும் இருக்கதா சொல்றாங்க. அவரோட ஒரு மறு அவதாரம் தான் அந்த தலையாட்டி சித்தர் அப்படின்னு சொல்றாங்க. அவரோட குறிப்புல எழுதப்பட்டிருக்கு காகபுஜண்டரோட மறு அவதாரம் அப்படின்ட்டு. பெரம்பலூர்ல வந்து birammarisimalai அப்படின்ட்டு இருக்குங்க. மிக வந்து மூலிகைகள் அடங்கிய ஒரு அற்புதமான மலை வந்து birammarisimalai. அங்கேயும் வந்து ஒரு அம்பாளுக்கு கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. அங்க வந்து மலையில வந்து மகாலிங்க சுவாமிகள் அப்படின்னு பெரிய சித்தர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் கூட இருந்து அவர்கிட்ட தான் எல்லா கலைகளையும் கத்துக்கிட்டு தான் சொல்றாங்க தலையாட்டி சித்தர். கடைசி வரைக்கும் தன்னோட குருநாதர் வணங்கிட்டு சுவாமிகள் வந்திருக்காங்க. தலையாட்டி சித்தர் வந்து 1988ஆம் ஆண்டு தான் ஜீவசமாதியா இருக்காருங்க. அதாவது jeevasamadhi ஆகிற நேரத்துல வந்து 3 நாட்கள் சாப்பிடாம மௌன விரதம் மேற்கொண்டு jeevasamadhi ஆயிருக்காரு. முன்கூட்டி சொல்லிட்டாராம், நான் jeevasamadhi இந்த குறிப்பிட்ட நேரத்துல ஆக போறேன்னு சீடர்கள்ட்டு. அப்ப அதுக்கு பிறகுதான் ஆயிருக்காரு. பெரம்பலூருக்கு பிரம்மரிஷி மலையே பல அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடியதா சொல்றாங்க. இந்த மலையில வந்து 200க்கும் மேற்பட்ட சித்தர்கள் வந்து இன்றும் வாசம் செய்யதா சொல்றாங்க. அகத்தியர், கோரக்கர், கொங்கணர் உட்பட இவங்களோட இந்த பரிபூர்ண அருள் அங்கே கிடைக்கதா சொல்றாங்க அங்கே போயிட்டு வரவங்க. தலையாட்டி சித்தரோட jeevasamadhi அதிஷ்டானம் அமைக்கப்பட்டிருக்கு. தலையாட்டி சித்தர் அங்கே பெரிய இன்னொரு என்னன்னா பெரிய ஆலமரம் இருக்குங்க. தலையாட்டி சித்தர் வாழ்ந்த காலகட்டத்தில் இந்த ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்தை சுற்றி வந்தாலும் எல்லா பிணிகளையும் போக்கப்படுதா சொல்லப்படுதுங்க. இன்றளவும் சாமிகள் வந்து அருவமா உருவமா வந்துட்டு இருக்காராம். அங்க இருக்க நிர்வாகிகள் சொல்றாங்க, அப்பப்ப கதவு தட்டுற சத்தம் கேக்குதான். சுவாமிகள் வந்து கதவு தட்டுறாங்க, அருவமா நடக்கிறாங்க, கனவுகளை வெளிப்படுறாங்க. இன்றளவும் வந்து உயிரோட்டமா இருக்காரு தலையாட்டி சித்தர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, தலையாட்டி சித்தர் வாழும் காலத்துல ஒரு நூல் எழுதியிருக்காருங்க. நூலோட பேர் என்ன பாத்தீங்கன்னா கால ஞான நூல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நூல்ல வந்து இன்றளவும் என்னென்ன சம்பவங்கள், மிக முக்கியமான சம்பவங்கள் நாட்டுல என்ன நடக்குது எல்லாமே குறிப்பிடப்பட்டிருக்கான்.
குறிப்பாக வந்து சுனாமி வந்துட்டு போனதில்ல, பெரிய அளவில் பேரலை, அந்த அலையை பற்றி அதில் நோட் பண்ணியிருக்காராம். இன்னும் நடக்கிற சம்பவங்களை பற்றிலாம் அந்த ஞான நூலில் எழுதியிருக்கான். நம்ம யூரோப்பியன் கண்ட்ரிஸில் வந்து நாஸ்டடாமஸை கொண்டாடுறோம். கோரக்கர் எழுதுனா சந்திரரேகை நூல் யாரும் கவனிக்க தவறிட்டோம். அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க, எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து தலையாட்டு சித்தரோட அந்த காலஞான நூல்லையும் ஏகப்பட்ட குறிப்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த நூலில் இருக்கிற விஷயம் தான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த தலையாட்டி சித்தரை பற்றி சொன்னால் அதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்க உங்களோட நண்பர்கள். வாய்ப்பு இருந்தால் நீங்கள் பெரம்பலூர் மாவட்டம் போனீங்கன்னா பெரம்பலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் தான், ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்கான். நீங்கள் கார்லேயும் போகலாம், ஆட்டோ பிடிச்சும் போகலாம், இல்லை நடந்தால் கூட பொறுமையாக போகலாங்க. போய் அவசியம் ஒரு தடவை போயிட்டு வாங்க. அங்கே இரவு தங்கலாம், தங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இரவு தங்கிட்டு வாங்க. எப்போ போனாலும் நம்ம அன்னதானம் இருக்குது. ஆலமரத்தை சுற்றுனுங்கிறாங்க. ஆலமரத்தை சுற்றிட்டு அவங்க கொடுக்குற விபூதியே பெரிய பிரசாதம், எல்லா பிணிகளையும் நோக்க வல்லதுன்னு சொல்கிறாங்க. அந்த திருநீர் நீங்கள் சாப்பிட்லாம், தண்ணியில் போட்டு குடிங்க, கண்டிப்பாக நோய் தீரும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அங்கே சிவலிங்கம் இருக்குது. தலையாட்டி சித்தரோட தலையில உள்ள சிலை இருக்குங்க. சிலை பக்கத்துலேயே வந்து சர்ப்பம் வந்து அப்பப்போ வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதை சுற்றி சர்ப்பம் இன்றளவும் வந்துட்டு போதா சொல்கிறாங்க. ஐயாவோட பரிபூரண அருள் இருக்குதா நினைஞ்சுதான் சொல்லியிருக்காங்க. அந்த அளவு ஒரு வைப்ரேஷன், தியானம் பண்ணும்போது அந்த அளவு ஒரு வைப்ரேஷன் இருக்குங்க. அன்பர்களே, நீங்கள் பெரம்பலூர் போனீங்கன்னா நிச்சயம் ஒரு தடவை தலையாட்டி சித்தரோட ஜீவசமாதிக்கு போயிட்டு வாங்க. பக்கத்திலேயே பல அற்புதங்கள் நிகழ்த்துற அந்த பிரம்மரிஷி மலைக்கும் போயிட்டு வாங்க. உங்களோட அற்புதங்கள் என்ன நடக்குதுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். தொடர்ந்து பயணிப்போம் நண்பர்களே. இன்னொரு காணொலியில் இன்னொரு சித்தரை பற்றி, இன்னொரு மகானை பற்றி நம்ம பேசுவோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் கொஞ்சம் ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. பயணிப்போம் நண்பர்களே. நன்றி.